Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's Kitchen. இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு ரொம்பவே டேஸ்டியான ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பட்டர் கேக்குன்னா ரொம்பவே விருப்பம், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு நான் சாக்லேட் பட்டர் கேக் செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபியை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாமேன்னு இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். azaக்கு வந்து டீத் முளைச்சிட்டு ஸோ சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தோம். அதுக்காகத்தான் இந்த சாக்லேட் பட்டர் கேக்கை செஞ்சுருந்தேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 2 கிலோ கேக்கு தான் செஞ்சுருந்தேன். ஸோ உங்களுக்கு 1 kgக்குரிய அளவுகள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கேக் பட்டர் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ட்ரேயில் ஆயில் பேப்பர் விரித்து பேக்கிங் ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஓவனையும் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். நான் 180 பாகை செல்சியஸில் ஒரு 10 மினிட்ஸ் அவனை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். 2 கிலோ கேக்குக்கு அரை கிலோ பட்டர் எடுத்திருந்தேன். நம்ம அஸ்ட்ரா பட்டர், மார்கரின் இது எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் பட்டர் யூஸ் பண்ணோன்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பட்டர் நல்லா சாஃப்டாகி வரும் வரைக்கும் ஒரு 2 மினிட் வந்து அப்படியே பீட் பண்ணிக்கோங்க. ஸ்பெச்சுலாவால் இந்த மாதிரி வலிச்சு விட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். கேக் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். வீடியோவில் பார்த்தாலே விளங்கும். ஸோ நல்ல சாஃப்டான பட்டராக தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இல்லைனா வந்து கேக் பெட்டர் வந்து ஒழுங்காகவே வராது. கேக்குமே நமக்கு கேக் ரெசிபியே ஃப்ளோப் ஆகிரும். ஸோ நல்லா இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே பட்டர், எக்கு எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். கேக் செய்கிறதுல பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கூட இந்த பட்டர் கேக் ரெசிபியை ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். பட்டரை நல்லாவே சாஃப்டாக பீட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சுகர் சேர்க்க போகிறோம். 2 கிலோ கேக்குக்கு நான் அரை கிலோ சுகர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்க போகிறேன். பட்டரில் சுகர் நல்லாவே கரைஞ்சி வரணும். ஸோ நீங்கள் தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேக் செய்கிறீங்க, இல்லை செகண்ட் டைம் செய்கிறீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா சுகரை வந்து பிளெண்டரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம பீட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சுகரும் ஈஸியாக கரைஞ்சி வரும். ஸோ இன்றைக்கி நான் பவுடர் பண்ணாமல் டிரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். மொத்தமாக சேர்த்தாலுமே பீட் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி பீட் பண்ணி நல்லாவே கரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கிலோ சீனியுமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரையும் வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்க போகிறோம். கேக்கு செய்யும்போது சேர்க்குற முட்டையை ஒவ்வொரு முட்டையாக பவுலில் உடச்சி பார்த்து அந்த முட்டை வந்து பழுதாகலைன்னா செக் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இப்போ டிரெக்டாக கேக் பட்டர்லேயே சேர்த்துட்டோம்னா ஒரு முட்டை பழுதாகி இருந்தால் கூட நம்மளோட மொத்த கேக் பட்டருமே பழுதாகிரும். அதனால் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி செக் பண்ணிவிட்டு நம்ம கேக் பட்டரில் சேர்த்து ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் 8 முட்டை எடுத்திருந்தேன். ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பேக்கரியில் வாங்குகிற பட்டர் கேக்கை விட வீட்லேயே செய்கிற இந்த பட்டர் கேக் உண்மைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். நம்ம கேக் இம்ப்ரூவரோ கேக் ஜெல்லோ யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. வீட்டிலேயே இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி பேக்கரி கேக்கை விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவன் இல்லாமல் கூட நம்ம பேக் பண்ணலாம். அந்த மெத்தட்டுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லி தந்திருக்கேன்.
எக் எல்லாத்தையுமே மொத்தமாகவும் சேர்த்து பீட் பண்ணிடக்கூடாது, ரொம்பவே லூஸ் ஆயிரும் நம்மளோட கேக் பேட்டர். ஸோ ஒவ்வொரு முட்டையாக உடச்சி சேர்த்து தான் நம்ம பீட் பண்ணிக்கணும். ஒரு வேளை நம்ம சீனி மார்கரினை பீட் பண்ணும்போதே சீனி கரையாமல் இருந்தால் கூட இந்த முட்டையை சேர்த்து பீட் பண்ணும்போது நல்லாவே கரைஞ்சி வந்துடும். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். முட்டை எல்லாத்தையுமே நான் உடச்சி சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டேன். முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கணுன்றதுக்காக 2 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக வேறு ஏதாவது எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நான் எப்போவுமே கேக்குக்கு வெனிலா எசன்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெனிலா எசன்ஸையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்தோம்னா தான் அந்த எசன்ஸ் வந்து எல்லா இடங்களுமே போயிருக்கும். அப்போ தான் முட்டையோட ஸ்மெல் வராது. இப்போ ஸ்பெச்சுலா வச்சு ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். 2 கிலோ கேக்குக்கு 1/2 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே சத்தோசை கடைகளில் வாங்குகிற வெள்ளை மாவு தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ மாவுலேருந்து 1/3 கப் மாவை வெளியில் எடுத்துட்டு அதே அளவு கொக்கோ பவுடரை நான் சேர்த்திருக்கேன். 1/3 கப்பால் 1 கப் அளவு கொக்கோ பவுடர் சேர்த்திருக்கேன். அதோட 2 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நான் பேக்கிங் சோடா கேக்குக்கெல்லாம் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்க விருப்பம்னா 1/2 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே அரைச்சி தான் ஆல்ரெடி வச்சிருக்கேன். ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பேக்கிங் பவுடர், கொக்கோ பவுடர் எல்லாமே கலந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைக்கிறத விட எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ அரைச்சி எடுத்தோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி அவசர அவசரமாக கேக் செஞ்சிட்ருந்தேன். அதோட வீடியோவும் ஷூட் பண்ணினதால் நான் கலந்து விட்டுட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற முட்டை பட்டர் கலவையில் இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்பெச்சுலாவால் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். 2 கிலோ கேக்குக்கு நம்ம 100 ml milk use பண்ணியிருக்கேன். ஸோ 1 கிலோ கேக்கு செய்கிறீங்கன்னா நமக்கு 50 ml milk கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம மில்க்லேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி ஒரே பக்கத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கணும். ஸோ நம்ம மாறி மாறி கலந்தோம்னா நமக்கு கேக்கு வந்து நல்லா ஸ்போஞ்சியாக வராது. ஒரே பக்கத்துக்கு இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கொஞ்சம் கொஞ்சம் மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பேக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன். கேக்கு ரெசிபிஸ் எல்லாம் தேவையான ஆட்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்து வச்சுருந்த மாவு அதோட பால் எல்லாத்தையுமே சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா ஸ்பெச்சுலா வச்சு தான் மிக்ஸ் பண்ணிக்கணும். பீட்டர் யூஸ் பண்ணோம்னா நம்மளோட கேக்கு வந்து நல்லா ஸ்போஞ்சியாக பொங்கி வராது. ஸோ அதனால் நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன்.
ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டன்சியை வீடியோவில் பார்த்தா விளங்கும், இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். பட்டர் கேக் எப்போவுமே இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். ஸோ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிக்க போகிறோம். நான் எடுத்து வச்சுருந்த பேக்கிங் ட்ரேயில் பட்டரை மாற்றிக்கோங்க. ஸோ நான் இந்த பேக்கிங் ட்ரேயில் தான் பேக் பண்ணுறதுக்கு ஓவனில் வச்சுருந்தேன். இது மிஸ்டர் வாங்கி அனுப்பினது. பட் இதில் லீக் ஆகினத்தால் சைட்ஸ் எல்லாமே நான் திரும்பவும் அலுமினிய பேக்கிங் ட்ரேக்கு மாற்றி தான் பேக் பண்ணி லாஸ்ட் டைம் எடுத்திருந்தேன். நீங்களுமே இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேக்கிங் ட்ரே யூஸ் பண்ணுறீங்க, சைட்ஸ் எல்லாமே கலட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லீக் ஆகுதாண்டு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் எனக்கு லீக் ஆகினதால ரொம்பவே கஷ்டமாக மாறிடுச்சு கேக் பேக் பண்ணுறது. ஸோ ரொம்பவே கவனமாக பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டெப் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளோட கேக்கு வந்து ஈவனாக எல்லா இடமுமே ஒரே அளவில் இருக்கும். ஸோ டெப் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் பண்ணின ஓவனில் ஒரு 45லேருந்து 50 நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுக்கிற மாவோட அளவுகளை பொறுத்து டைம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். பட் 180 பாகை செல்சியஸில் தான் கேக்கை பேக் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த அலுமினிய ட்ரேயில் தான் நான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். கேக்கு நல்லாவே பேக் ஆகிட்டு ஒரு டூத் பிக் வச்சு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சைட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க இந்த மாதிரி கத்தி வச்சு. ஸோ நமக்கு ரொம்பவே ஈஸியாக கலண்டு வரும். வயர் ரெக்கில் இந்த மாதிரி எடுத்துடலாம். நல்லா இதை ஆற விட்டுட்டு கட் பண்ணோம்னா ரொம்பவே நீட்டான பீசஸ் கிடைக்கும். எனக்கு வந்து பேக்கிங் ட்ரே மாற்றி கேக்கை பேக் பண்ணி எடுத்ததால் ரொம்பவே நேரம் ஆகிட்டு நான் சூட்டோடையே அவசர அவசரமாக கேக்கை கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதனால் எனக்கு நீட்டாக கட் பண்ணிக்க முடியாமல் போயிட்டு. பாருங்கள், கேக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதோட ரொம்ப ஸ்போஞ்சியாக சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை தந்த அளவுகளில் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேன். ஒவ்வொரு பீசஸுமே ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. பார்த்தாலே விளங்கும் எவ்வளோ ஸ்போஞ்சியாக இருக்குன்னு. நம்ம கடைகளில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டும் சரி டெக்ஸ்சரும் சரி ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கேக்கு அசாக்காகத்தான் நான் செஞ்சுருந்தேன். சிம்பிளாக மாமி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்ன குட்டியாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுருந்தோம். டூத் முளைச்சதை சுற்றி எங்கள்கிட்ட ஊரில் இந்த மாதிரி சின்னதாக ஃபங்க்ஷன் மாதிரி செய்வாங்க. ஸோ ஒரு சந்தோஷத்தில் ஸோ அதை நாங்களுமே பண்ணியிருந்தோம். மிஸ்டருக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தார். ஸோ நான், அயா, அஸா, அம்மா, அதோட மாமியாக்கள் எல்லாருமே சேர்ந்து குட்டியாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி செஞ்சுருந்தோம். அதோட அசாக்காக குட்டியாக ஒரு டூத் கேக்கும் செஞ்சுருந்தோம். விப்பிங் க்ரீம் வச்சு ஹாஃப் கேஜியில் ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு அந்த ரெசிபியுமே வேணும்டா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீட்டை வந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருக்குமே பட்டர் கேக், சம்சா, ஃபலூடா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ரொம்பவே ஒரு சிம்பிளான குட்டியான ஒரு ஃபங்க்ஷன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட ஊர்லேயும் பல்லு முளைச்சா குட்டீஸுக்கு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்களான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டை வந்த குட்டீஸ் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்காக சாக்லேட், டொஃபி, அதோட காசும் வச்சுருந்தேன். மாமியாக்கள், பெரியாக்கள் எல்லாருக்குமே கேக்கு, சம்சா, ஃபலூடா இந்த மாதிரி மெனு செஞ்சுருந்தேன். ரொம்பவே திடீர்னு எடுத்து அவசரமாக எடுத்த முடிவுன்றதால ரொம்ப சிம்பிளாக அதோட டேஸ்டியாக இருந்துச்சு மெனுவுமே. இந்த மாதிரி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.